அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து கலக்கல் ஸ்டாருக்கான டெஸ்ட்டு நம்ம வந்து சொல்லியிருப்போம், ஆறு மணிக்கு சொல்லியிருப்போம். ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நான் வந்து தள்ளி உங்களுக்கு நான் வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன். ஏன்னா கடைசி அந்த ஃபினிஷிங் டச் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி எடுத்தாச்சு, கரெக்ஷன் மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்ஸ் பார்த்துட்டாங்கன்னா நான் உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். அது வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறவங்க ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஈவினிங் சார் நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் வந்து தாராளமாக பொறுமையாக நிதானமாகவே எழுதலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே கலந்துருக்கும். தமிழ், ஜிகே, மேக்ஸு எல்லாமே கலந்துருக்கும். ஸோ நல்லா கோத்ரூ பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு உங்களோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் எழுதுங்க. ஏதோ கடமைக்கு எழுதணுன்ட்டு எழுதாதீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் படிக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். கடைசியில் எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்கும். படிக்கிறது மறக்கிற மாதிரி தான் இருக்கும். இயர்ஸ் கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பத்தில் எட்டு பேர்த்துக்கு படிக்கிறது கடுப்பாக தான் இருக்கும். ஈவன் ஜிகேவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, படிக்கிறது வந்து ரொம்ப கடுப்பாக இருக்கும். பட் மீதி ரெண்டு பேர் கடுப்பாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம வந்து படித்து தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த வெறி கொண்டு படிக்கிறவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. பத்தில் எட்டு பேர் அப்படி இருப்பாங்க, ரெண்டு பேர் இப்படி இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குறதுக்கான அந்த தகுதியை அவங்க வளர்த்துப்பாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க. அதே கஷ்டப்பட்டு நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆளாக நீங்கள் வரலாம். இல்லைன்னா அந்த எட்டு பேர்த்தில் ஒரு ஆளாக தான் இருப்பீங்க. அதை மட்டும் அது மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஏன்னா நம்ம பாதி தூரம் கடந்து வந்தாச்சு. இனிமேல் நாட்கள்லாம் கிடையாது. இன்னும் நூறு நாட்கள் தான் இருக்குது. இதுக்கு மேலேயும் வந்து ச நீங்கள் நீங்கள் வாங்க, உங்களால் முடியும், இன்னிலேருந்து படிங்க அப்படிலாம் சொல்கிறதுக்கு இங்கே நேரமே கிடையாது. இனிமேல் நீங்களே உஷாராக அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா தான். இனிமேல் என்ன பண்ணணும்னா படித்து களைச்சி போகிறவனுக்கு தான் மோட்டிவேஷன் கொடுக்க முடியுமே தவிர, இனிமேல் நீ படி அப்படின்னு உட்காரத்து உட்காந்து படி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே டைம் கிடையாது. இன்றைக்கி படித்து டயர்டாக இருப்பான்ல, அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கலாம். இனிமேல் நீ படி அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு இங்கே நேரமும் கிடையாது. அப்படி நீ படித்தாலும் நீ பாஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா நேரங்கள் ரொம்ப குறைவு. அதனால் வரக்கூடிய நாட்களில் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க எந்த ஒரு ஃப்ளோ மிஸ் ஆகாமல் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்க. போன தடவை எக்ஸாமை விட அந்த தடவை எக்ஸாம் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வந்து பெனிஃபிட் கொடுத்து நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு உங்கள் மைண்டில் தோணுச்சுனாலே போதுமானது. கண்டிப்பாக அந்த ஒரு சின்ன மாற்றம் எக்ஸாம் ரிசல்ட்லேயும் மாற்றம் தெரியும். உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் இருந்தாலே ரிசல்ட்லேயே மாற்றம் இருக்கும். மாற்றம் இல்லைன்னா எப்பவும் போல் ரிசல்ட்லேயே மாற்றம் இருக்காது. அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு எல்லாமே நம்ம அனுப்பிச்சிட்டோம். லைவ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு திருக்குறள் கூட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவும் நான் அனுப்பிச்சிட்டேன். ஓகேங்களா? அதோட வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, வீடியோ பார்த்து ரெஃபர் பண்ணுறவங்க பண்ணுங்கள், இல்லை பிடிஎஃப் பார்த்து ரெஃபர் பண்ணுறவங்க பண்ணுங்கள். நான் பிடிஎஃப் அனுப்பிச்சிட்டேன். மேக்ஸும் நம்ம வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட டைம் அண்ட் ஒர்க்கில் நாற்பத்தி நாலு சம்மு நம்ம வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸில் கேட்டது, அதையும் நம்ம வீடியோவாக போட்டுட்டோம். ஸோ எல்லாமே ஒருங்கிணைச்சு கோத்ரூ பண்ணிவிட்டு நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் டைம் எடுத்துங்க. ஏன் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு ஃபுல் டே கூட எடுத்துங்க. ஆனால் திருப்தியாக சாட்டிஸ்ஃபையாக டெஸ்ட் எழுதிட்டு மார்க் என்ட்ரி பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்போர்ட் வந்து நாளைக்கு ஆஃப்டர்நூன் கிட்ட நான் மேலே கூட கொடுக்குறேன் நான். ஏன்னா இதோட போர்ஷன் ஹெவிங்கிறதுனால.
புரியுதுங்களா? நாளைக்கு நான் வந்து டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு வந்து கொடுத்துக்கு முன்னாடியே நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்தடுத்த லெசன் என்ன படிக்கணுங்கிறது நாளைக்கு காலையிலே மார்னிங்கே உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவேன். அடுத்த STAR டெஸ்ட்டுக்கு வந்து என்னென்ன லெசன்னு, தமிழ் என்ன படிக்கணும், ஜிகே என்ன படிக்கணும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்லிவிடுவேன் நான். நீங்கள் டக்குன்னு கோத்ரூ பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. கடைசி நூறு நாள் திரும்பவும் நான் சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு எப்படி என்ன ஏதுலாம் யோசிக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், படித்தாகணும். கடுப்பாக தான் இருக்கும். அந்த கடுப்புக்குள்ளேயும் படிக்கிறது மாதிரி தான் இருக்கும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வந்துடும், அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுங்க. அது வரைக்கும் ரிவிஷன் பண்ணுங்கள். Sir test question test question கேட்காதீங்க. ஓகேங்களா? நான் வந்துட்டு நான் ட்ராவலில் இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிவிடுவேன், வீடியோ போட்டு சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. அது வரைக்கும் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கிறேன். எல்லாமே பிடிஎஃப் எல்லாமே டெலிகிராம் அப்டேட் பண்ணியிருக்கேன்ப்பா, நீங்கள் கோத்ரூ பண்ணிங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much.